துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான மென்மையான கிரகமான சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நன்மைகளையும் மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். சுக்கிரன் ஆட்சிபலத்துடன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் இதுவரையில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயலாக்கங்கள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை ஏற்பட்டு காதல் அன்பு அந்நியோன்யம் கட்டில் சுகம் அதிகரிக்கும். சுக்கிரன் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டு சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மிகச் சிறப்பாக மாற்றி அமைக்கக்கூடிய அளவிற்கு பொருளாதார ரீதியான உயர்வு செல்வ செழிப்பு வசதி வாய்ப்புகள் முன்னேற்றங்கள் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகள் என அனைத்தையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். ஆடம்பரமான வாழ்க்கை சொகுசான வாழ்க்கை சுகபோகமான வாழ்க்கை என அனைத்தையும் அதீதமாக இந்த தருணத்தில் சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை தவிர்த்து சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகளுடன் ஒற்றுமை பலப்படும். உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பல்வேறு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சலுகைகளை பெற முடியும். உத்தியோகம் ரீதியான சலுகைகள் அனைத்தும் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய காரிய தாமதங்கள் தடைகளை உடைத்து எறிந்து அவற்றை முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். மனதிற்கு பிடித்த சிறப்பான புதிய வேலைவாய்ப்பு சிறப்பான குடும்ப சூழ்நிலை என எல்லாம் எளிதாக நிறைய உண்டு. நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் உறுதியாக உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் நிரந்தரமான வேலைவாய்ப்பு நிரந்தரமான வருமானங்களை நோக்கி வெற்றி பாதையில் பயணிக்க முடியும். தொழில்துறை வியாபாரத்துறையில் சந்தை நிலவரம் சாதகமில்லாமல் இருந்தாலும் போட்டிகள் நெருக்கடிகள் சிரமங்களிருந்தாலும் மனநிம்மதி பணவரவு லாபங்கள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் பாதிக்காத விதத்தில் பல பணிகளை நுணுக்கமாக அறிவு நுட்பத்தோடு திறம்பட கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பல மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் இந்த நேரத்தில் அதிக எண்ணிக்கையில் உங்களை தேடி வரும். அரசாங்கத்தின் சலுகைகள் சாதகமாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் தக்க தருணத்தில் பக்கபலமாக அமையும். சந்தை நிலவரத்தை நன்கு கணித்து சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். லாபங்களை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல நுட்பமான நுணுக்கமான விஷயங்களை மேம்படுத்திக் கொள்ள முடியும்.
கலைத்துறையில் பணப்பற்றாக்குறை மறையும். காரிய தடைகள் விலகும். மக்கள் மத்தியில் பிரபலம் அடைய முடியும். பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான புதிய தயாரிப்புகளை மேற்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு. லாபங்களும் வருமானங்களும் பல மடங்கு அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உண்டு. புதிய வாய்ப்புகள் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். கை நழுவி சென்ற வாய்ப்புகளை தக்கவைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. கலைத்துறையில் ராஜயோகம் கண்டிப்பாக கிடைக்கிறது. உங்களுடைய பெயர் புகழ் செல்வாக்கு கௌரவம் உயரும். அரசியலில் கட்சியில் உயர் பதவிகளும் பணவரவுகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். மக்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசியலில் இருக்கின்ற பலவிதங்களான சூழ்ச்சிகளை சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் மாணவ மாணவிகளுடைய கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. மாணவ மாணவிகளின் கட்டுப்பாடு உள்ளிட்ட விஷயங்களில் அற்புதமான முன்னேற்றங்கள் உண்டு. சக மாணவர்களுடன் நல்லுறவு நட்பு ஏற்பட்டு கல்வியில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயத்தில் விளைச்சல்களும் வருமானங்களும் உயரும். சிரமங்கள் சிக்கல்களை உடைத்து எறிய முடியும். கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்றவற்றிலும் அற்புதமான பணவரவுகளும் முன்னேற்றங்களும் உண்டு. வீண்விரயங்களை தவிர்த்து பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக சந்திக்க முடியும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற அதைவிட அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான அமோகமான வெற்றி மேல் வெற்றியோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் உங்களுடைய ஆளுமைகளையும் அதிகாரத்தையும் அபரிவிதமாக வெளிப்படுத்த முடியும். எனவே நிச்சயமாகவே உங்களுக்கு பணவரவுகள் ராஜயோகத்தின் மூலமாக கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் நிகழ்வுகளையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் இக்கட்டுகள் சிக்கல்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகி முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைய கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுடைய ஜென்மத்தில் ஆட்சிபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய சப்தம பார்வையால் மிகவும் பலமாக சப்தமஸ்தானத்தை பார்வையிடுவதால் கல்யாணம் காதுகுத்து புதுமனை புகுவிழா வளைகாப்பு புதுகடை திறப்பு விழா என பல விதங்களான சுபநிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்பத்தில் பலவிதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக அருமையாக அற்புதமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. சுக்கிரன் ஆட்சிபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் ராஜகிரகமான சூரியனுடனும் விவேகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடனும் சேர்க்கை பெற்று பயணிப்பது அற்புதமான அதிர்ஷ்டகரமான அமைப்பு.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அறிவு ஆற்றல்களை மதிநுட்பங்களை நுணுக்கமாக நுட்பமாக பயன்படுத்தி அபரிவிதமான காரிய வெற்றிகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. இந்த நேரத்தில் குடும்பத்திற்கு தேவையில்லாத அனாவசியமான பணவிரயங்களை தடுத்து முன்னேற்றங்களும் சேமிப்புகளும் முதலீடுகளும் நிறைந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. பிரிந்து வாழ்ந்து வந்த கணவன் மனைவி ஒன்று சேர முடியும். குடும்பத்தில் பல விதங்களான கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேற்றுமைகள் விலகுவதால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை மேலோங்கும். இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டதை ஆசைப்பட்டதை ஆசைப்பட்டபடியே வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். இந்த நேரத்தில் மற்ற கிரகங்களும் ஆதரவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பணப்பற்றாக்குறை இருக்காத விதத்தில் சுக்கிரன் அபரிவிதமான பணப்புழக்கங்களை ஏற்படுத்தி சரளமான பணவரவுகளை உண்டாக்கி உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்திக் கொடுக்கிறார். குடும்பத்தில் நிச்சயமாகவே அமைதி நிலவும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறு சிறு பணிகளை கூட மிக பிரமாண்டமாக அதிரடியாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. வீடு மாறுதல், சொந்த வீடு வாங்குதல், புதிய வீட்டுமனை வாங்கி வீடு கட்டி அதில் குடியேறுதல், சொந்த கட்டிடத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை மாற்றுதல், பொன் பொருள் வண்டி வாகனங்கள் வாங்குதல் என பல விதங்களான அற்புதமான யோகங்களை சுக்கிரன் இந்த தருணத்தில் அள்ளிக் கொடுக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வதற்கான ஆற்றலை உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடத்திலும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முழுவதுமாக நீங்கி உறவு பலப்பட்டு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். துலாம் ராசியில் பிறந்த உங்களுடைய ஜென்மராசிக்குள் உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெறுவதால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராஜயோகத்தை உங்களுக்கு உருவாக்குகிறது என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அபரிவிதமாக இனிதாக நிறைய பெற முடியும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். சுக்கிரன் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெற்று அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் இந்த காலகட்டத்தில் வாரி வழங்குகிறார். எனவே கண்டிப்பாகவே உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான அற்புதமான நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவில் கடினங்கள், கஷ்டங்கள் நிறைந்த சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் போன்றவற்றை உடைத்து எறிந்து சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனோடும் புதனோடும் சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தையும் சூரிய புத சுக்கிரயோகத்தையும் பலமாக உருவாக்கிக் கொடுப்பது சிறப்பு. இந்த தருணத்தில் இந்த முக்கூட்டு கிரகங்களான சுக்கிரன், சூரியன், புதன் போன்ற மூன்று கிரகங்களும் தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார்கள். சுக்கிரனின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சுபநிகழ்வுகள் நிச்சயமாகவே கைகூடும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த நேரத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் அவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான நெருக்கடிகள், சங்கடங்கள், தாமதங்கள், தடைகள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்த தருணமாக இந்த காலகட்டத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்லபல நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் களத்திரகாரகராக திடீர் அதிர்ஷ்டத்துக்கு காரணகர்த்தாவான திடீர் யோகங்களுக்கு அதிபதியான பணவரவுகளுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய காதல்காரகன் கலத்திரக்காரகன் மென்மையான கிரகமான சுகபோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவராக இருக்கக்கூடிய கிரகமான நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் உங்களுடைய ஜென்மத்தில் ஆட்சிபலம் பெற்று ஏழாம் இடமான காதல் மாங்கல்யம் கூட்டாளி எதிர்பார்ப்புகள் போன்ற காரகத்துவங்களை குறிக்கக்கூடிய சப்தமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவது அதிர்ஷ்டம் ஆகும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் யோகத்தின் மூலமாக அபரிவிதமான பணவரவுகள் உண்டு. திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு பணக்கார சம்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதாவது பணமும் குணமும் நிறைந்த நல்ல வரன் கிடைத்து திருமண தோஷங்கள் தடைகள் விலகி திருமணம் கைகூடி வரும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை துணை, காதல் துணை, கூட்டாளிகள், நண்பர்கள் போன்றவர்களால் அபரிவிதமான பணவரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.